புதிய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்திற்கு சீன ஜனாதிபதியின் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நிகழ்வு கொழும்பில் இன்று இடம்பெற்றது. நாட்டிற்கு வருகை தந்துள்ள சீன ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதியும் சீன உதவி வெளிவிவகார அமைச்சருமான லியூ ஜியான் ஷாம் இலங்கையில் உள்ள அரசியல் தலைவர்களை சந்தித்து உரையாற்றிய போதே இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
சீனாவில் உள்ள இரண்டு சஞ்சிகைகள் இலங்கை ஜனாதிபதி தொடர்பில் சிறந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்த சீன விசேட பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான ராஜதந்திர தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக சீன உதவி வெளிவிவகார அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் இலங்கையின் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இயலுமான ஒத்துழைப்புகளை வழங்குவதாகவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சீனாவின் திட்டங்களை இலங்கைக்குள் முன்னெடுப்பதற்கான முதலீட்டை செய்யுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பகிரங்க அழைப்பொன்றை விடுத்துள்ளார். இதேவேளை சீன உதவி வெளிவிவகார அமைச்சர் லியூ ஜியான் சாமிற்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் இன்று முற்பகல் அலரி மாளிகையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்புகளை தொடர்ந்தும் வலுப்படுத்துவதற்கும் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் மாத்திரமன்றி இலங்கையின் அபிவிருத்திக்கு சீனா வழங்குகின்ற ஒத்துழைப்புகள் குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டன.